அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் மகன் மகள், அதாவது பிள்ளைகளோட ஜாதகத்தில் அப்பா அம்மாவுக்கு நேரம் எப்படி இருக்குது, அவங்க காசு பணம் சொத்து சுகம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குதா, அப்பாவுக்கு அரசு வேலை கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குதா, அப்பாவுக்கு வந்து அரசியலில் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதா, சொந்த தொழில் யோகம் இருக்குதா, அதன் மூலயமா அவர் வந்து தொழிலதிபர் ஆவாரா, இப்படி பல கேள்விகளோட இருப்பாங்க. அதாவது பிள்ளைகளோட ஜாதகத்தில் அப்பாவுக்கு எப்படி இருக்கின்ற கேள்விகள் நிறைய இருக்கும். அந்த வகையில் வந்து இன்னைக்கு குழந்தை பிறந்த உடனே அதுக்கு ஜாதக கட்டத்தை போட்டு அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்போ கண்டிப்பாக வந்து இந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், அதில் தப்பே கிடையாது. ஏன்னா நமக்குத்தான் டைம் சரியில்லை, நம்ம பிள்ளைங்க பிறந்த நேரத்துலையாவது நம்ம நல்லா வாழ்வோமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிறைய தாய் தகப்பன்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த வகையில் வந்து பிள்ளைகளோட ஜாதகத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் மகனோ மகளோ, அதாவது ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஜோதிடத்துக்கு போகிறீங்களோ, இல்லாட்டி இப்போ நீங்களே ஜாதகத்தை எடுத்து கையில் வச்சுட்டு ஒரு பார்வை பாருங்கள். அதாவது சூரியன் அப்படிங்கிறவர் வந்து தந்தையை குறிக்கின்ற கிரகம். சூரியன் அப்படிங்கிறவர் வந்து தந்தையை குறிப்பிடுகின்ற கிரகம். குரு பகவான், சனி பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிரன், புதன் இவங்கெல்லாம் வந்து மகன் மகள்களை குறிக்கின்ற கிரகம். இதில் சனி செவ்வாய் அப்படிங்கிறது வந்து ஒரு அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு தனி பார்ட் இருக்குது. ஆனால் அது இல்லை, இதில் வந்து நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டால், அப்பாவுக்கு யோகம் இருக்கிறதா அப்படிங்கிறத சுப கிரகங்களை வச்சு தான் நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். சுப கிரகங்கள் சுப கிரகங்கள் என்ன? புதன், குரு பகவான், சுக்கிரன், சந்திரன், இவங்களை வச்சு தான் இந்த ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உங்கள் மகனுடைய ஜாதகத்தில் மகளுடைய ஜாதகத்தில் சூரியன் எந்த பாவகத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்கள். அந்த சூரியன் இருக்கின்ற பாவகத்துக்கு முன்பக்கம், அதாவது இரண்டாவது வீட்டில் சுபகிரகங்கள் இருந்தாலும் அப்பாவுக்கு யோகம். சூரியனுக்கு பின்பக்கமாக பன்னிரெண்டாவது வீட்டில் முன்னும் பின்னும் சுபகிரகங்கள் இருந்தாலும் அப்பாவுக்கு நல்ல யோகத்தை தரும். அப்போ கண்டிப்பாக அப்பா வந்து பணம் பொருள் சம்பாதிச்சு பேரும் புகழோட வாழ்வார். இதுவரைக்கும் வீடு இல்லை, சொந்தமாக இடம் இல்லை, எந்த தொழிலும் இல்லை, சரியான வேலை வாய்ப்பு இல்லை, சரியான வருமானம் இல்லை, குடும்பத்தில் கஷ்டம் அப்படிங்கிற இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தில் இந்த சூரியன் நின்ற வீட்டில் இருபுறமும் சுபகிரகங்கள் நின்று இருந்தால் கண்டிப்பாக அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த அப்பா வந்து டாப் லெவலில் வந்துடுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுதாங்க.
சூரியன் அப்பா சுபகிரகங்கள் முன்னும் பின்னும் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அப்பாவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குது, வேலை வாய்ப்புகள் இருக்குது, வருமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், தொழில் வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அவர் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அமைப்பில் அந்த மகன் மகளோட ஜாதகம் இருக்கும். அப்போ இதன் மூலயமா அப்பா வந்து அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பெரிய செல்வந்தர் ஆவார், வசதியான வாழ்க்கையை வாழ்வார் அப்படிங்கிறதுக்கு அடையாளமாக அந்த குழந்தையோட ஜாதகம் இருக்கும். இதை விட இப்போ சூரியனுக்கு என்னடா வீட்டில் வந்து குரு பகவான் இருக்கிறாரு, இப்போ குரு தசை நடக்குது அப்படின்னு கேட்டால் அந்த காலகட்டத்தில் வந்து அப்பாவுக்கு அபரிதமான வளர்ச்சி இருக்கும். கண்டிப்பாக அவர் எந்த துறையில் இருந்தாலும் சிறந்து விளங்கக்கூடிய அவர் அமைப்பில் இருப்பார். அதே மாதிரி சந்திரன் இருக்கிறாரு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அந்த சந்திர தசை காலங்களில் வந்து மிக சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் இருக்காரு அப்படின்னு கேட்டால் சுக்கிரன் இருக்கக்கூடிய காலகட்டம் அந்த தசாபுத்தி காலங்கள் மிகுந்த சிறப்பான பலனை அப்பாவுக்கு கொடுத்துரும். புதன் பகவான் இருக்கிறாரு அப்படின்னா புதன் திசையில் வந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். இல்லை வேற தசை நடக்குது அப்படின்னாலும் அந்த தசையில் அந்த கிரகத்தினுடைய, அதாவது சூரியனுக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய சுபகிரகத்தினுடைய புத்திகள் நடந்தாலும் அப்பாவுக்கு சிறப்பான யோகத்தை தரும் அப்படிங்கிறத எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதுதான் நிறைய தாய் தகப்பனுடைய எதிர்பார்ப்பேவும் நம்மளுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் நமக்கு நல்ல யோக பலன்கள் இருக்குதா அப்படிங்கிறது தான் அந்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் ஜா உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் பாருங்கள், சூரிய பகவான் நின்ற பாவகத்திற்கு முன்னும் பின்னும் சுப கிரகங்கள் இருந்து அதனுடைய தசை தசாபுத்திகள் வந்தால் கண்டிப்பாக மிகுந்த பலன்கள் கிடைக்கும். இல்லை அவங்களுடைய தசாபுத்திகளை வரலைனாலும் அவர் கண்டிப்பாக ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார். இப்போ உதாரணமாக வந்து இப்போ தான் கல்யாணம் முடிச்சிருக்காரு, முதல் குழந்தை பிறந்திருக்குது அப்படின்னா அவர் வந்து நிறைய படிச்சிருக்கிறார் அப்படின்னா அவர் ஒரு அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பார். கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்குமா, இல்லை அரசு சம்மந்தப்பட்ட துறைகள் அவர் போவாரா, இல்லாட்டி சொந்த தொழில் பண்ணுவாரா, அவர் எந்த இதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்காரோ அந்த முயற்சி வெற்றி அடையுமா அப்படின்னு கேட்டால் இந்த சூரியனுக்கு முன்னும் முன்னும் இருக்கிற கிரகங்களை வச்சு கண்டிப்பாக அவர் வெற்றி வாகை சூடுவார் அப்படிங்கிறத நாம் தெளிவாக சொல்லிடலாம். இதுதான் உங்கள் பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் அப்பாவுக்கு கொடுக்குற யோகம். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்களுக்கு அது பயன்பாடு உள்ளதாக இருக்கும். அசுப கிரகங்கள் இருக்குது, கண்டிப்பாக ரொம்ப அல்லோலப்பட்டுருவார் அப்படின்னு. இப்போ ராகு கேதுக்கள்லாம் இருந்தால் வந்து அப்பாவுக்கு மிகுந்த ஒரு சிரமமாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது. சரி, சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்களே இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். வேறு அமைப்பில் இருக்குது அப்படின்னா அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி வந்து இப்போ சூரியன் வந்து விருச்சிக லக்னத்தில் இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாம் வீடாக எது வரும்? தனுசு ராசி வரும். அந்த தனுசு ராசியினுடைய கிரகம் சுப கிரகம், சுப கிரகம். இவருடைய பார்வை அந்த சூரியனுக்கு கிடைக்குதா அப்படிங்கிறத பாருங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அவருக்கு ஒரு நல்ல யோகமான காலமாக வேலை செய்யும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இல்லை கிரகம் இருக்கிறவங்களுக்கு யோகம் தான், இல்லாதவங்களுக்கு ஆனால் நான் நல்லா இருக்கேன்னு சொன்னாங்கன்னா இதுவும் ஒரு அமைப்பில் அவங்களுக்கு இருக்கும். ஆக விருச்சிக லக்னத்தில் சூரியன் இருந்தாலும் சூரியன் நட்பு வீட்டில் இருக்கிறாரு. ரெண்டாவது வீடு குரு பகவானுடைய வீடு. இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாகவோ ஐந்தாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ இந்த சூரியனை பார்த்தால் கண்டிப்பாக மகன் மூலமாக அவர் வந்து மகனுடைய ஜாதகத்தின் மூலமாக அந்த தந்தை மிக உயரிய நிலைக்கு வருவார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். புரியுதுங்களா? ஆக ஒரு மகனோ மகளோ பிறக்கின்ற பொழுது அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் தந்தையானவர் கண்டிப்பாக அவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நல்லா சீரும் சிறப்புமாக வருவார். காசு பணம் பொருள் எல்லாமே சம்பாதிப்பார். அதிர்ஷ்டமான வாய்ப்புகளெல்லாம் அவருக்கு கிடைக்கும். அதான் தொட்டதெல்லாம் துலங்கும்னா, என் பையன் பிறந்தான் தொட்டதெல்லாம் வந்து வெற்றி தான் எனக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் சில பேர் சொல்லி நம்ம பார்த்துருப்போம். நல்ல யோகமான பையன், ராசியான பையன் அப்படின்னு சொல்லி. இதே மாதிரி என் பொண்ணு பிறந்துச்சு நான் பயங்கரமாக வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களே சொல்லுவாங்க, அவங்க மக பிறந்துச்சு அதுக்கப்புறம் தான் அவர் டாப் லெவலில் வந்தாருன்னு சொல்லி நிறைய பேரை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இன்னும் சில பேர் பாப்பா சொல்லுவாங்க, அந்த பிள்ளை பிறந்ததுக்கப்புறம் நல்லா வந்தாங்கப்பா, அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த யோகம் அப்படிங்கிறது அந்த பக்கம் மாறக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கும். அப்போ அந்த பொண்ணு எங்கே போனாலும் அந்த இடம் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஜாதக அமைப்பு இருக்கும். பையனாக இருந்து அவர் கூடவே இருந்தாலும் அப்பாவுக்கு காலமெல்லாம் யோகந்தான்ற மாதிரியெல்லாம் இருக்கும். அப்போ இதுதான் பிள்ளைகளுடைய ஜாதகத்தில் அப்பா அம்மாவுக்கு வர தந்தைக்கு வரக்கூடிய யோகத்தை தரக்கூடிய ஜாதகமாக இருக்கும். நண்பர்களை, இந்த பதிவில் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சு நீங்களே ஆய்வு பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குதா அப்படிங்கிறத. உங்களுக்கு புரியலைன்னாலும் தெரிஞ்சுக்க முடியலைன்னாலும் ஜோதிடர்கிட்ட காட்டி நீங்கள் வந்து உங்களுக்கான பலாபலன்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.